ஜூலை பதினாறு இன்று அன்னையாம் திருச்சபை கார்மேல் மலை அன்னை மரியாள் திருவிழாவை கொண்டாடுகிறது. கார்மேல் மாதா என்று சொல்லி நாம் அன்னையின் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். தாயவள் நம்மீது தனி அன்பு காட்டி அந்த அழகு தேவதையாக சைமன் ஸ்டாக் என்பவருக்கு வெளிப்படுத்தி உத்தரியத்தை கொடுத்து, இந்த ஆடையை பயன்படுத்துங்கள், பாவத்திலிருந்தும் நரகத்திலிருந்தும் காப்பாற்றப்படுவீர்கள் என்று இறை ஆசிரை நமக்கு கொடுக்கிற போது நம்மை என்றைக்குமே பாதுகாக்கிற தாயாக இருக்கிறாள் என்கின்ற இந்த கார்மேல் அன்னையை நாடி அவருடைய பரிந்துரையில் இறை ஆசிரை பெற்றுக்கொள்வோம். இன்றைய நற்செய்தியின் வாயிலாக இயேசு ஆண்டவர், தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன் என்று சொல்லி, அன்று தங்களை ஞானிகளாகவும் விவேகிகளாகவும் பல பேர் அறிஞர்களாகவும் நினைத்து கொண்டு மமதை பிடித்தவர்களாக இருந்தார்கள். கிரவுண்ட் ரியாலிட்டி என்று சொல்லுகிற மெஸ்ஸியா வந்திருக்கிற அந்த நிஜத்தை புரிந்து கொள்ளாமல் இருந்த நிலையில் இயேசு சாதாரணமான எளிய உள்ளம் படைத்த அவரோடு வந்து கொண்டிருந்த நல்ல உள்ளங்களை இவர்களுக்கு அறிய கொடுத்து வைத்திருக்கிறது. ஆகவே இந்த ஒரு செயலுக்காக ஆண்டவரை புகழுகிறேன் என்று இயேசு ஆண்டவர் மகிழ்கிற அந்த நிலையில் என்று நம்மிடமிருந்து அவர் எதிர்பார்ப்பது இவ்வளவுதான். எளிய உள்ளமும் நேர்மையான மனமும் ஏற்புத்திறன் உள்ளவர்களாகவும் வாழுகிற போது அது அவருக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. நம்மையே இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு அவருக்கு உகந்தவர்களாக மாற்றிக்கொள்ள முயற்சிப்போம். மேலும் இந்த நாளில் முதல் வாசகத்தின் மூலமாக நாம் மோசேயினுடைய அழைப்பை பற்றி பார்க்கிற வேளையில் எரியும் முட்புதர் அது நெருப்பிலே கரைந்து போகாமல் வெறும் தீச்சுவாலை மட்டும் வெளிவருகிற அற்புத காட்சியை காண்பேன் என்று மோசே அருகில் செல்லுகிற வேளையில் அவருக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. தன்னுடைய மக்கள் அவர்கள் எழுப்புகிற அபயக்குரல், வெளிவிடுகிற அவரது அந்த பாடுகளின் வேதனை, இவற்றையெல்லாம் பார்க்கிற கடவுள் தெமே என்று இருப்பது கிடையாது. மோசேவை அழைத்து அவளை விடுவிக்க அழைப்பு விடுக்கிறார். இன்று நம்முடைய நிலைகளிலும் நம்முடைய அபய குரல்களிலும் நம்முடைய வேதனை பெருமூச்சுகளிலும் ஆண்டவர் கருணையோடு காண்பித்து நம்மையும் மீட்பதற்காக அவர் நம்மை கருவிகளாகவும் நமக்கு விடுதலை தருகிறவராகவும் அவர் நம் மத்தியிலே செயல்படுகிறார் என்பதை உணர்வோம். ஆமென்.